நம்மள காப்பாத்த உதவி பண்ணாரு. அந்த கோவத்துலதான் அவரை கொன்னுடுச்சா? ஆனா அப்படியே கொல்றதா இருந்தா நேரடியா கொன்னு இருக்கலாமே. அதுக்கு எதுக்கு அவரு கழுத்துல சாவுக்குறி போடணும்? ஒருவேளை அப்படி சாவுக்குறி போட்டது தட்சனுக்கு தெரியுமா? ஆனா எதுக்காக நம்ம வீட்டுல இருக்கிற மரகத கல்ல கேட்டாரு? அந்த பொண்ணு எப்படி பாதாளம் வழியா மேல வந்திருக்க முடியும்? இப்படி எல்லாத்துக்கும் பின்னாடி ஏதோ ஒரு மர்மம் இருக்கு. ஆனா அது என்னன்னுதான் எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதான் உனக்கு வந்த ஆபத்து தட்சனோட போயிடுச்சே, இனி பயப்பட தேவையில்ல, தைரியமா இரு நீ.
அத்தை, என் கழுத்துல இருந்து சாவுக்குறி அழிஞ்சிருந்தா நான் நிம்மதியா இருந்திருக்கலாம். அது அழியாதனாலதான் எனக்கு ரொம்ப பயமா இருக்குன்னு சொல்றேன். அந்த தட்சனை கொன்னது என்னையும் எங்க கொன்னுடுமோன்னு எனக்கு தோணுது அத்தை. இது எல்லாத்தையும் நினைக்க நினைக்கதான் என் தலையே வெடிக்கிற மாதிரி இருக்கு.
ஏ நீலா,
நீலாம்பரி,
ஏய் நீலா,
என்னால முடியல.
அடியே நீலாம்பரி, என்ன நடந்துச்சுன்னு புரியாம தலை சுத்தி போய் நிக்கிறியா? இந்த காலராத்திரிக்காவோட ஆட்டம் வேற மாதிரி இருக்கும். என்ன பத்தியெல்லாம் உனக்கு புரியாதுடி. தக்ஷன் தன்னோட பழைய கதை என்னன்னே தெரியாம அவ உன்னை காப்பாத்துறதா சொல்லி சரீர மாற்று மந்திரத்தை வச்சு உன் உருவத்துல வந்து தன்னை காப்பாத்திக்க நினைச்சான். இது எதுவுமே தெரியாம, நடந்தது எதுவுமே புரியாம உனக்கு தலையே வெடிக்கிற மாதிரி இருக்குல்ல? உண்மையிலேயே இதுக்கு பின்னாடி வேற விஷயங்கள் இருக்குடி. சுடுகாட்டுல ஒண்ணு நடந்துச்சு.
ஓம் ரீம் ஐம் க்ளௌம் மகா காளியே ஸ்வாஹா. ஓம் ரீம் ஐம் க்ளௌம் மகா காளியே ஸ்வாஹா. ஓம் ரீம் ஐம் க்ளௌம் ருத்ரகாளியே ஸ்வாஹா.
குருவே,
ஆ, என்னடா டேய், இப்படி கை நீட்டினா என்னடா அர்த்தம்? என்னடா எனக்கும் சாவு குறி போட்டிருக்கு?
அதை பார்த்து எனக்கே தூக்கி வாரி போட்டுருச்சு குரு.
அதான்டா எனக்கும் தெரியல, ஏதோ ஒரு கணக்கு இருக்கு. எனக்கு சாவு குறி போட்டது எதனாலன்னு இப்பதான் எனக்கு புரியுது.
உன்னால என்ன கண்டுபிடிக்கவே முடியாது. என்ன கண்டுபிடிக்க உனக்கு ஆயுசும் பத்தாது, அறிவும் பத்தாது. ஆனா நானே உனக்கு யாருன்னு குறிப்பால உணர்த்துவேன். முடிஞ்சா கண்டுபிடிச்சுக்கோ.
அந்த அமானுஷ்யம் அன்னைக்கே எனக்கு காட்டிட்டு போயிடுச்சு.
குருவே, அப்படின்னா அது உங்களையும்.
ஆமா, அது என்னையும் கொல்ல போகுது.
இப்ப என்ன பண்றது? அந்த நீலாம்பரிக்கும் சாவுக்குறி போட்டிருக்கு.
மா காளி திரிசூலி பைரவி நீலி சூலி காளி. ஓம் நீலி சூலி பகவதி சாமுண்டேஸ்வரி. ஓம் மகா காளி ஜெய் காளி. இங்க ரெண்டு பேருக்கும் சாவுக்குறி இருக்குன்னா எங்களுக்குள்ள ஏதோ முன்ஜென்ம தொடர்பு இருக்குன்னு தோணுது. அந்த அமானுஷ்யம் எங்கள்ல முதல்ல யார கொல்ல போகுதுன்னு காட்டு. ஓ ம் முதல்ல அது என்னத்தான் கொல்ல போகுதா? அப்படின்னா அந்த அமானுஷ்யம் என்ன தேடி இங்கதான் வரும். நீலாம்பரிக்கு நான் வாக்கு கொடுத்திருக்கேன், அவளும் பொழைக்கணும், நானும் உயிரோட இருக்கணும்.
இந்த விஷயம் நீலாம்பரிக்கு தெரியுமா?
தெரியாது, தெரிஞ்சா பயந்துருவா.
ஏற்கனவே ஒரு திட்டம் போட்டிருந்தீங்க. ஆனா அது முதல்ல உங்களை கொன்னுட்டு அடுத்து அங்க இருக்கிற குடிசைக்குள்ள போனா?
ஆமா, ஆனா அதுக்குள்ள நான் வேற ஒரு திட்டம் யோசிச்சிட்டேன். ஓம் ரீம் க்ளீம் ஜெய் காளி பகவதி. ஓம் காளி ஜெய் காளி சாமுண்டேஸ்வரி. ஓம் ஓம் ரீம் க்ளீம் ஜெய் சாமுண்டேஸ்வரி. ஓம்.
ம், உட்காரு.
குருவே, உங்களை போலவே என்ன உருமாத்திட்டீங்க.
சரீர மாற்ற மந்திரத்தை சொல்லி என் உருவத்தை நான் உனக்கு கொடுத்திருக்கேன். நான் நீலாம்பரி உருவத்துல அவளுக்கு பதிலா அங்க போய் யக்ஷியான அமானுஷத்துக்கு முன்னால நான் போய் நிக்க போறேன்.
நீலாம்பரி யாருன்னு உங்களை கண்டுபிடிச்சிட்டா?
அதுக்கு முன்னாடி நான் அவகிட்ட உண்மையை சொல்ல போறேன். ஆனா பிளான்ல ஒரு சின்ன மாற்றம்னு மட்டும் சொல்லி எனக்கு சாவுக்குறி விழுந்ததை பத்தி அவகிட்ட எதுவும் சொல்ல மாட்டேன். உன்னை காப்பாத்துறதுக்காக உன் உருவத்திலேயே வந்து நீ பண்ண வேண்டியதை நான் பண்ணி அந்த அமானுஷ்யத்தை அடக்க போறேன்னு சொல்ல போறேன்.
அடுத்தவங்களுக்காக யாராவது தான் உயிரை பணையம் வைப்பாங்களான்னு நீலாம்பரி சந்தேகப்பட்டா?
கண்டிப்பா அவ சந்தேகப்படுவா. அதுக்குதான் ஜமீன் வீட்டுல ரொம்ப வருஷமா இருக்கிற ஒரு மரகத கல்ல சன்மானமா அவகிட்ட நான் கேட்க போறேன். அப்போ கண்டிப்பா அவ நான் சொன்னதை நம்பித்தான் ஆகணும். அதுக்கப்புறம் அவ உருவத்துல அந்த குடிசையில போய் நான் நிப்பேன். அந்த அமானுஷ்யம் நான் தான் உருவம் மாறி நிக்கிறேன்னு தெரியாம என்ன கொல்ல குடிசைக்குள்ள வரப்பாக்கும். அப்ப சட்டுன்னு என்னோட உருவத்துல மாறி நிப்பேன். மனுஷனை தவிர எந்த அமானுஷ்யங்களுக்கும் கோபமும் பழிவாங்கிற வெறியும் தலைக்கேறும் போது அதுங்களோட சுயத்தை இழந்துரும். நான் நீலாம்பரிக்கு சொன்ன பிளான் படி அந்த பணத்தை எரிச்சிட்டு நான் குழிக்குள்ள இறங்கி தப்பிச்சிருவேன். அந்த நேரத்துல என் உருவத்துல இருக்கிற நீ ஒன்பது பிள்ளைகளையும் ஒன்னா வச்சு விடாம மந்திரத்தை சொல்லணும். அதே நேரத்துல குடிசையில எரியறது நான் நினைச்சு ஒரு நிமிஷம் சந்தோஷப்பட்டு ஆர்ப்பரிக்கும். அதுக்கப்புறம் நீலாம்பரிய கொல்ல அங்கேருந்து கிளம்பும். ஆனா அது சந்தோஷத்துல ஆர்ப்பரிக்கிற அந்த சில நொடிகள்ல குழிக்குள்ள இருந்து தப்பிச்சு வந்த நானும் விடாம மந்திரத்தை சொல்லுவேன். இங்கிருந்து நீயும் என் உருவத்துல மந்திரத்தை சொல்லணும். அப்போ ஒன்பது பிள்ளைகளுக்கும் சக்தி வந்து திசைக்கு ஒன்னா கிளம்பி வந்து பாதுகாப்பு வளையத்துக்குள்ள வந்த அந்த அமானுஷ்யத்தை திரும்பி போக விடாம உள்ளேயே கட்டி வச்சிரும். அடுத்த நிமிஷம் அந்த பிள்ளைகளை வச்சு அதை எரிச்சு நிர்மூலமாக்கிடுவேன்.
நீலாம்பரி, தக்ஷன் சொன்ன மாதிரியே உன் உருவத்துல குடிசை கிட்ட வந்தான். நீயும் அவன் சொன்னதை கேட்டுக்கிட்டு மறைஞ்சு நின்ன. அங்க அகிலா, வீணா எல்லாரும் குழிக்குள்ள இருந்து வர போறது நீன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அங்க நான் ஆடின ஆட்டமே வேற. தக்ஷன் அப்படியே அச்சு அசலா நீலாம்பரி மாதிரியே வந்து நின்னான்.
தட்சன் சாமியா?
ஆமா. என்ன நீலாம்பரி, பார்க்க அப்படியே ஒன்ன மாதிரியே இருக்கானா? வித்தியாசமே கண்டுபிடிக்க முடியலல்ல?
ஆமா சாமி. அப்ப ஃபோன் பண்ணி பிளான் மாத்திட்டேன்னு சொன்னப்போ என்னால நம்பவே முடியல. உங்க மந்திர சக்திக்கு அது எவ்வளவு பவர் இருக்குன்னு இப்பதான் எனக்கு புரியுது. எனக்கு வேண்டியவங்க யாராவது பார்த்தா யாரு நீலாம்பரின்னு அவங்களாலேயே கண்டுபிடிக்க முடியாது.
சரி, இதுக்கப்புறம் நீ இங்க இருக்க வேண்டாம். நான் சொன்ன மாதிரி பின்னால போய் நான் உன் காதுல சொல்ல போற அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே கருப்பு பெட்ஷீட்டை போத்திக்கிட்டு மறைஞ்சு நின்னுக்க. புரிஞ்சுதா?
சரிங்க சாமி.
நான் சொல்ற மந்திரத்தை கேட்டுக்கோ.
சரிங்க சாமி, நீங்க சொன்னபடியே செஞ்சிடுறேன்.
ம் திதி ஆரம்பிச்சிடுச்சு. இன்னும் சில நொடிகள்ல அது இங்க வந்துரும். சொல்ல போனா இந்நேரம் வந்துகிட்டு இருக்கும். நீ உடனே கிளம்பு.
சரிங்க சாமி, நான் போறேன்,
ம்.
போயிடுறேன்.
அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியாம தக்ஷனும் நீலாம்பரியும் நம்பிக்கையா அவன் குடிசைக்குள்ளேயும் அவ காட்டுக்குள்ளேயும் போய்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த இடத்துல தக்ஷன் அப்படி ஒரு விஷயம் நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை.
ம். ஆ. ஆ. விடு, என்ன விடு. எரியுது எரியுது, ஐயோ.
நீலாம்பரி, தக்ஷன் முதல்ல தன்னை காப்பாத்திக்கிட்டு வந்து உன்னையும் காப்பாத்திரலான்னு ஒரு கணக்கு போட்டுக்கிட்டான். தெய்வத்தோட கணக்குக்கு முன்னாடி மனுஷனோட கணக்கு எப்படி செல்லுபடியாகும்? ஏதோ தக்ஷன் செத்தே போயிட்டான். அவனையே அவனால காப்பாத்திக்க முடியல. இனி உன்னை காப்பாத்திக்க யார் வரப்போறா?
ஒரு தப்ப எந்த பிறவில செஞ்சிருந்தாலும் அதுக்கான கர்மா அவங்கள தொடர்ந்து வந்து தாக்கும். அப்பதான் அதர்மம் அழிந்து தர்மம் நிலைநாட்டும். வானத்துல இன்னைக்கு ஒரு அதிசயம் நடந்திருக்கு. இதுதான் பூர்ணிம திதி. இதோட சிறப்பு என்னன்னு தெரியாம நீங்க எல்லாரும் ஆடிக்கிட்டு இருக்கீங்க. இது வெறும் ஆரம்பந்தான். இதோட போக்கு என்னன்னு போக போக தான் தெரியும்.
எப்படி யோசிச்சு பார்த்தாலும் எந்த விடையும் கிடைக்கல.
நீலாம்பரி, விடை கிடைக்கும். ஆனா விடை தெரிகிறப்போ அது உன்னை ஆட்டி படைக்கும். இந்த கால ராத்திரிகாவோட அடுத்த ஆட்டம் இதே பூர்ணிம திதியில நடக்கும். இப்ப நீ தப்பிச்சிட்டதா நினைச்சுக்கலாம். ஆனா கர்மா உன்னை விடாம துரத்தும். துரத்தி உன் கதைய முடிக்கும்.
நீலாம்பரி, உன் கழுத்துல இருக்கிற சாவுக்குறி மறையல, அதனால உனக்கு இன்னும் உயிர் ஆபத்து இருக்குமோன்னு நீ பயப்படுற. ஆனா உண்மையிலேயே உனக்கு உயிர் ஆபத்து இருக்குன்னு நாம எப்படி தெரிஞ்சுக்கிறது?
ஏமா, இந்த தட்சணை ஏதோ கிறுக்குனாரே, அதை பார்த்தா ஏதாவது ஐடியா கிடைக்குமா?
கண்டிப்பா மாமா. அப்போ தட்சனால பேச முடியல, அதனாலதான் மண்ணுல கிறுக்குனாரு. ஆனா அதுல ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கு.
ஆ,
ஆமா, நான் அப்பவே பார்க்கணும்னு நினைச்சேன். இருங்க. ஓ பி இ தா ரி பித்தாரி. பித்தாரியா? மாமா அப்படின்னா என்ன?
இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை நான் கேள்விப்பட்டதே இல்லையேம்மா.
நான்
தட்சன் ஏதோ புரியாததை எழுதி உயிரை விட்டுருக்காரே.
தட்சன் கிட்ட கேட்ட அத்தனை கேள்விக்கும் இந்த வார்த்தை தான் பதில் போல. ஆனா இதுக்கான விளக்கத்தை யார்கிட்ட போய் கேக்குறது?
ஆ, நம்பூதிரி கிட்ட கேட்டா?
வீணா, எந்த நம்பூதிரி?
நாராயண தீர்த்த நம்பூதிரி.
ஆமாமா, அவர்கிட்ட கேட்டா தெரிய வாய்ப்பு இருக்கு.
ஏ வீணா, அப்போ உடனே அவருக்கு கால் பண்ணு.
ஆ
வாடி வா, அதுக்கான அர்த்தத்தை அந்த நம்பூதிரி சொல்லுவான். அதை கேட்டு நீங்கெல்லாம் ஆடி போக போறீங்க.
இரு, நான் அவர் கால் பண்ணி பேசுறேன்.
பண்ணு.
எதுக்கு இந்த அம்மா எனக்கு ஃபோன் பண்றாங்க? சொல்லுங்க வீணா.
சாமி, ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடி நான் சொல்ற விஷயத்தை நீங்க முழுசா கேட்கணும்.
சரி சொல்லுங்க. என்னம்மா இவ்வளவு விஷயம் நடந்திருக்கா? நீ சொல்ல சொல்ல எனக்கே திகிலா இருக்கே.
ஆ
தட்சன் இறந்துட்டாரா?
ஆமா சாமி. ம், பேசு.
சாமி வணக்கம், நான் தான் அந்த நீலாம்பரி.
சொல்லுங்கம்மா.
சாமி, என்னோட சந்தேகம் என்னன்னா, அந்த அமானுஷம் பௌர்ணமியான இன்னைக்கு என்ன கொல்றேன்னு சொல்லுச்சு.
ஆ
தட்சனை கொன்னதால என்ன விட்டுருமா, இல்ல மறுபடியும் என்ன கொல்ல வருமா? என்னோட இந்த கேள்விக்கு உங்களால பதில் சொல்ல முடியுமா சாமி?
சொல்றேம்மா. அந்த அமானுஷ்யம் சொன்ன மாதிரி இதே பௌர்ணமியில உன்னையும் கொல்ல வாய்ப்பு இருக்கு.
என்ன சாமி சொல்றீங்க?
ஆமாம்மா, இன்னைக்கு வான்ல ஒரு அதிசயம் நடந்திருக்கு. அதான் பூர்ணிமா திதி. அதாவது தொடர்ந்து ரெண்டு நாள் இந்த பௌர்ணமி இருக்கும். இது எப்பவாவது நடக்கிற அதிசயம். அப்படி பார்த்தா தட்சணை இன்னைக்கு கொன்னு இருக்கு, நாளைக்கு இரவு உன்னையும் கொல்ல வாய்ப்பு இருக்கு.
ஏய் ஏய் நீலா, நீலா, என்னாச்சு?
நீலாம்பரி, என்னமாச்சு?
புடிங்க.
நீலாம்பரி.